பாரதி,
அப்பா, அம்மா வாங்க.
சம்மந்தி இருக்காராம்மா?
இருக்காரு, உள்ள வாங்கப்பா. வாங்கம்மா,
வாங்க சம்மந்தி,
வாங்க.
வாங்கம்மா,
வணக்கங்க.
மாமா வாங்க மாமா.
ஆ,
அத்தை வாங்க.
வணக்கம்.
வாங்க, உள்ள வாங்க.
இல்லைங்க, உங்க வீட்டு வாசப்படி மிதிக்கிறதுக்கே எனக்கு தயக்கமா இருக்குங்க. பாரதியால எங்களுக்கு இந்த வீட்டில் இருந்த மரியாதைய மாலதி குழி தோண்டி புதைச்சிட்டான். சம்பந்தி, நடந்த எல்லாத்துக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
நீங்க ஏன் மன்னிப்பு கேட்குறீங்க? நீங்க என்ன தப்பு பண்ணீங்க?
மாலதியை பெற்றிருக்கனே, அது ஒண்ணு பத்தாதுங்களா?
ஏங்க தப்பு பண்ணது உங்க மகன் மட்டும் தானா? எங்க பையன் தப்பு பண்ணலையா? எங்களுக்கு இதுல பொறுப்பு இல்லையா? அதை விடுங்கய்யா, வாங்க உள்ள வாங்க.
அதுக்கு இல்ல சம்மந்தி, பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்ததோட பெத்தவங்க கடமை முடிஞ்சு போறது இல்லையே. வாழ போன இடத்துல பொண்ணு நல்லா இருக்கணுமேன்னு கவலைப்படுறத விட வாழ போன இடத்துல எல்லாரையும் பொண்ணு அனுசரிச்சு போகணுமேங்கிற கவலை தான் அதிகமா இருக்கும்.
பாரதியை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அந்த கவலையும் இல்லை, தேவையும் இல்லை. இங்க பாரதி எல்லாரையும் அனுசரிச்சு கிடைச்ச வாழ்க்கைய நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருக்கா. ஆனா மாலதி அப்படி இல்லை. அவளுக்கும் பாரதிக்கும் கூட பிறந்தவங்கிறத தவிர எந்த சம்பந்தம் இல்லை சம்பந்தி.
ஆமாங்க, மாலதி இந்த வீட்டுக்குள்ள வந்தா எங்க நிம்மதி மட்டும் இல்ல, எங்க நிம்மதி, பாரதியோட வாழ்க்கை, ராஜேஷ் தம்பியோட வாழ்க்கைன்னு எல்லாமே பாழா போயிடும். யாருக்குமே நிம்மதி இருக்காதுங்க.
எனக்கு எல்லாமே குழப்பமா இருக்குங்க. எது சரி எது தப்புன்னே எனக்கு புரியல. என்ன முடிவு எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
அதை பத்தி பேசத்தான் வந்தோம். நீங்க ராஜேஷுக்கு பெரியப்பாவா யோசிச்சா ஈஸியா ஒரு வழி கிடைக்கும்.
மாலதிய பெத்தவ நான் சொல்றேன், இன்னொரு பொண்ணு கூட நிச்சயமான ராஜேஷ அழைச்சு தப்பா நடந்திருக்கானா அவ வேணாம், சொல்லவே எனக்கு நா கூசுது.
என்னைக்கு ராஜேஷுக்கும் மல்லிகாவுக்கும் நிச்சயம் ஆச்சோ அப்பவே அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ஆயிட்டாங்க. அதுதான் உண்மை. நாங்க என்ன நினைப்போம்னு நீங்க கவலைப்பட வேண்டாம்.
திட்டம் போட்டு எங்களோட கோயிலுக்கு வராம எங்களை எல்லாரையும் ஏமாத்தி அனுப்பிச்சிட்டு ராஜேஷ் கூட, ச்சீ, அவ பொண்ணே இல்லைங்க. அவளை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க சம்மந்தி. நீங்க ராஜேஷ் மல்லிகா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
உங்களுக்கு மனசுல எந்த குற்ற உணர்வும் வேண்டாம். அவளை பெத்தவன் நானே சொல்றேன், ராஜேஷ் மல்லிகா கல்யாணம் தான் நடக்கணும். அதுதாங்க நியாயம். அதை சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்தோம். வர்ற சம்பந்தி.
உள்ள வராமலே போறீங்க?
பரவாயில்லைங்க, எல்லா பிரச்சனையும் முடியட்டும். நாங்கள் வந்து இருந்து விருந்தே சாப்பிட்டுட்டு போறோம். பாரதி வரட்டுமாமா?
ம்.
ராஜேஷ், நீ ஒன்றும் கவலைப்படாத. மாலதியால் உன் வாழ்க்கை பாதிக்கப்படுறதுக்கு நாங்கள் காரணமாக இருக்க மாட்டோம். வர்றோம். வாமா. வர்றாங்க.
ம்.
வர்றோம்.
வாங்கய்யா. எவ்வளவு பெருந்தன்மையா பேசிட்டு போறாரு பாருடா. அவர்கிட்ட நாம கத்துக்க வேண்டியது நிறைய இருக்குடா.
மாமா, அப்பாக்காக்கு தானே யோசிச்சீங்க. இனிமே எதுக்கு யோசிக்கணும்? நாம சரி பண்ண வேண்டியது மல்லிகாவையும் அவங்க குடும்பத்தையும் தான். நீங்க ஓகேன்னு சொன்னா அதை நாங்க பாத்துக்கிறோம். எப்படியோ மல்லிகாவையும் மலைச்சாமி அங்கிளையும் நாங்க சம்மதிக்க வைக்கிறோம் மாமா.
அப்போ ஏன்ப்பா இன்னும் யோசிக்கிறீங்க? அதான் மாமாவே சொல்லிட்டார்லப்பா, நடந்ததை மறந்துட்டு.
இவனை பத்தி அவர் ஒரு வார்த்தை தப்பா பேசினாரா பத்தியாடா?
மாமா, அப்பா யாருக்காகவும் பேசல, மனசுல பட்டதை தான் பேசிட்டு போறாரு.
செய்யுங்கம்மா, என்ன வேணா செய்யுங்க. ஆண்டவன் சித்தம் எப்படி இருக்குதோ பார்ப்போம்.
எதுக்கு வர சொன்னாங்க?
பாரதி ஏதோ பேசணும்னு சொன்னாங்க, ஆனா என்னன்னு சொல்ல.
சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஐயோ தப்பா நடந்து போச்சு மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லுவாங்க. அவமானப்பட போறது நம்ம குடும்பம் தானே. அப்பாவும் மாமாவும் வேண்டான்னு அப்பவே சொன்னாங்க, நாம தான் கேட்கல.
மல்லிகா ஆசைப்பட்டால, அதனாலதான் நாமளும் கம்பல் பண்ணோம்.
இல்லங்க, உங்களுக்கும் எனக்கும் புடிச்சு போய் மாமாவை கன்வின்ஸ் பண்ண போகும்போதுதான் மல்லிகாக்குள்ளேயும் ஆசை வந்தது. அவளும் ஆசைப்பட்டா. மருமகளே நீ சொன்னா போதும், ராம கூட நம்ப முடியாது அப்படின்னு மாமா சொன்னாரு. ஆனா நான் என்ன பண்ண, ஊருக்குள்ள அவர் தலை காட்ட முடியாதபடி அசிங்கப்படுத்திட்டேன்.
ஏய் மலர், ஏன் இப்ப கண் கலங்குற? நீ என்ன தெரிஞ்சா பண்ணதெல்லாம் இப்படிதான் நடக்கும் நமக்கு தெரியுமா என்ன?
இங்க பாருங்க, பாரதி அக்கா என்ன வேணா சொல்லட்டும், இனிமே அந்த வீட்டு சம்பந்தம் நமக்கு வேண்டாம்.
யாருமே பேசாம இருந்தா அப்படி? யாராவது ஏதாவது பேசுங்க.
ஏதாவது பேசதான் வந்தீங்களா?
மலர், உன் கோவம் நியாயமானது. ராஜேஷ் பண்ணது தப்புதான், அது சரின்னு நாங்க சொல்ல வரல.
இப்போ மாலதி தவிர வேறு யாருக்குமே மாலதியும் ராஜேஷும் கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் கிடையாது.
ராஜேஷ்க்கு இஷ்டம் இல்லையா? அப்படியும் அப்படி பண்ணாரு.
கோபப்பட்டு எதுவும் நடக்க போறதில்ல. இப்ப என்ன நடந்ததுங்கிறதுக்காக பேச வரல, இனிமே என்ன நடக்கணுங்கிறதுக்காக பேச வந்திருக்கோம். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க.
மலர், உனக்கு தெரியாதது இல்ல, மாலதி நெஞ்சில பச்சை குத்திருக்கா, அவளை யாருக்குமே கல்யாணம் பண்ண முடியாதுன்னு எனக்கு நீ தானே சொன்ன. நானும் மாலதிய ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணலான்னு மாமா கிட்ட பேச போனேன். அப்போ சரவண ஃபோன் பண்ணி அது பச்சை இல்ல, மார்க்கர்ல எழுதி நம்ம எல்லாரையுமே அவ ஏமாத்திருக்கான்னு சொன்னான்.
மாலதி உண்மையிலேயே பச்சை குத்திக்கல, மார்க்கரால தான் எழுதிக்கிட்டா. அவ அப்படிதான். எல்லாரும் ஊருக்கு போனது தெரிஞ்சு நைட் நேரத்துல ராஜேஷ் ஏன் அங்க போனாரு?
மலர், நீ கோவப்பட்ட எதுவுமே நடக்காது. நடந்தது எல்லாமே மாலதியோட ப்ரீ பிளான். மாலதியோட சுயநலத்துக்காக தான் எல்லாம் நடந்தது. Pure blackmail. அதுல காதல் இல்ல. உண்மைய சொன்னா அது சந்தோஷமான கூடுதலும் இல்ல. திட்டம் போட்டு நடந்த கிரிமினல் குற்றம். பிளாக்மெயில் பண்ண திட்டம் போட்டு மாலதி பண்ணதுதான் இதெல்லாம். இப்போ நாங்க மாலதியை பத்தி பேச வரல. எந்த தப்புமே பண்ணாத அப்பாவி மல்லிகாவை பத்தி பேச வந்திருக்கோம்.
ராம், சொல்லுப்பா. மலரோட கோவத்தினால மல்லிகாவோட வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது.
மலர், நீ கேட்கிற கேள்வியெல்லாம் ரொம்ப சரியான கேள்வி. நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி இருக்கு. அதுக்கு எங்ககிட்ட பதிலும் இல்லை, பதில் சொல்லவும் முடியாது. ஆனா இப்போ நான் உன்ன ஒரு கேள்வி கேட்கிறேன். ராஜேஷ் தப்பு பண்ணினா ஓகே, மாலதி தப்பு பண்ணினா ஓகே, பட் மல்லிகா என்ன தப்பு பண்ணினா? அண்ணனும் அண்ணியுமா இருந்து மல்லிகாவுக்கு சம்பந்தம் பேசினது நீங்க தானே? இப்போ மல்லிகாவுக்கு என்ன சமாதானம் சொல்ல போறீங்க?
அவ விதிப்படி நடக்கட்டும் சார். இது வரைக்கும் அப்படிதான் நடக்குது.
ராம், நம்ம தலையில என்ன எழுதியிருக்குன்னு நமக்கு தெரியாதே. அப்படி தெரிஞ்சா மனுஷனுடைய வாழ்க்கையில சிக்கலே கிடையாதே. நாம நமக்கு பிடிச்சதையும் நியாயமானதையும் செய்ய முயற்சி பண்றோம். அது விதியை மாத்துறதுக்காக இல்லை, நாம விதியை புரிஞ்சுக்கிறதுக்காக முயற்சி பண்றோம். நம்மால முயற்சி மாத்திரம் தான் பண்ண முடியும்.
அம்மாவும் அப்பாவும் வீட்டுக்கு வந்து அந்த மானம் கெட்ட மாலதி ராஜேஷ்க்கு வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
இல்லை, ஆக்சுவலாக இப்போ ராஜேஷும் மாலதியும் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறது இவங்க ரெண்டு பேருக்குமே நல்லது. ராஜேஷ்க்கும் நல்லது தான், மாலதிக்கும் நல்லது தான். ஒரு வேளை இதெல்லாம் மீறி அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னா, இல்லை நடக்காது, இன்கேஸ் அவங்க ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமாக இருக்க முடியாது, வாழ்க்கை நரகமாயிடும்.
ப்ளீஸ் மலர், ராஜேஷ் மல்லிகா கல்யாணம் நடக்கணும். அதுக்கு நீங்க தான் பெரியவங்க கிட்ட பேசி சரி பண்ணணும்.
மாமா ஒத்துக்குவாருன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
அவருக்கு இந்த சம்பந்தம் வேணாம்னு நினைச்சிருந்தா இந்நேரம் உங்ககிட்ட சொல்லியிருப்பாரு. சொல்லல, அவரும் குழப்பத்துலதான் இருப்பாரு. அவருக்கு நீங்க தான் புரிய வைக்கணும்.
மாலதி ஆரம்பத்துல சேலஞ்ச் பண்ணிட்டு இருந்தா, அதே மாதிரி பண்ணிட்டா. ஆனால் நிஜமாலுமே மாலதிக்கு ராஜேஷ் மேலே காதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி இருந்திருந்தா இந்த மாதிரிலாம் சீப்பாக இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கவே மாட்டா.
மலர், ராஜேஷ்க்கும் மல்லிகாக்கும் கல்யாணம் பண்ணி உடனே லண்டனுக்கு அனுப்பிச்சிடலாம். ஒரு 4-5 வருஷம் அவங்க லண்டன்லயே இருந்துட்டு வரட்டும். மாலதியால எந்த பிரச்சனையும் வராது.
என்ன மலர், எதுவுமே பேசாம இருந்தா எப்படி? ஏதாவது சொல்லு.
இன்னொரு முறை எந்த தடங்களும் வராதுன்னு என்ன நிச்சயம்?
என்ன மலர், நீ இப்படி சொன்னா எப்படி? மல்லிகா பாவம், அவளை சோதிக்க வேண்டாம். மல்லிகா பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவ பாவம், எந்த தடங்களும் வராம அவங்கள நாம தான் பாத்துக்கணும். இனிமேலும் ஏமாறக்கூடாது. நல்லபடியா அவங்க கல்யாணம் நடக்கும், நம்ப மலர்.
சரி, நாங்க மாமா கிட்டையும் மல்லிகா கிட்டையும் பேசுறோம். இனிமேல் எதுவும் தப்பா நடந்துடாம பாத்துக்கோங்க. ஊருக்குள்ள மாமாக்கு நல்ல மரியாதை இருக்கு, அதை நாங்க கெடுத்துடக்கூடாது. மல்லிகாக்காக தான், அவ ஆசைப்பட்டுட்டாளேங்கிறதுக்காக தான் நாங்க இதை ஒத்துக்கிறோம். பாத்துக்கோங்க, எங்க குடும்பத்தை ஊருக்குள்ள கேவலப்படுத்திடாதீங்க please.
Thanks Malar, thank you so much, thank you so much.
ஆஹா, ராம் மலரை சமாதானம் பண்ணி பிரச்சனையை சரி கட்டி மாலதிய ராஜேஷுக்கு கல்யாணம் பண்ண பாரதி திட்டம் போட்டுட்டா. இதை உடனே நடராஜன் சார் கிட்ட சொல்லி ஆகணும்.
நீங்க சொன்னா எப்பவுமே கரெக்டாக தானே சார் இருக்கும்.
என்ன நீங்களும் நாயுடு மாதிரி ஜிங்ஸை கடிக்கிறீங்க?
Sir, Natarajan sir, Natarajan sir,
ஆ என்னையா சரக்கு போட்டிருக்கியா? நான் ரொம்ப ஓவராக சவுண்டு விடுற.
சார், அந்த பாரதி பயங்கர கேடி சார். நீங்க சொன்னது உண்மைதான் சார்.
நான் என்ன சொன்னேன், நீ இப்போ என்ன சொல்ல வர?
சார், அந்த பாரதி அந்த ராமையும் அவன் பொண்டாட்டி மலரையும் சமாதானம் பண்ணி உங்க பையன் ராஜேஷுக்கும் மாலதிக்கும் கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கா சார்.
ஏய், என்ன சொல்ற? யாரையா சொன்னது? யார் யார் சொன்னது? எவ சொன்னா? சொல்லியா, யாரையா சொன்னது?
யோ நாயுடு, சொல்லி தொலையா, யார் யார் சொன்னது?
சார், அந்த ராமையும் அவன் பொண்டாட்டி மலரையும் கெஞ்சி கூத்தாடி பாரதி கன்வின்ஸ் பண்ணதை நானே என் கண்ணால பார்த்தேன் சார்.
ஐயோ சீ, நான்சென்ஸ். ஐயோ ஐயோ, வாயா நாயுடு, பயப்படாதியா, வாயா.
சார்,
என்னமோ இடிக்குதே.
நான் வேணா தள்ளி நிக்கிறேன் சார்.
இடியட், நான் இதை சொல்லல, லாஜிக்க சொன்னேன். பாரதி அப்படி சொல்லியிருக்க மாட்டாளே.
ஏன் சார் நடக்கக்கூடாது? தான் தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்ட்டு ஒரு அக்கா நினைக்க கூடாதா என்ன?
இல்ல ஆடிட்டர் சார், பாரதிக்கு எப்பவுமே தன் குடும்பத்தோட சிதம்பரத்தோட குடும்பத்து மேலதான் அக்கறை, அன்பு, பாசம் எல்லாமே ஜாஸ்தி.
ஸோ அப்படி செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவ நமக்கு தான் கெட்டவ, ஆனா அவங்களுக்கெல்லாம் அவ ரொம்ப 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 நல்லவோ. அதனால அப்படி செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லையே.
சார், நீங்க தப்பா நினைக்கிறீங்க சார். பாரதி ஏதோ ஒண்ணு பண்றா சார், அதான் உண்மை.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.